Hi friends, welcome to Yashikar. ரொம்பவே சிறப்பாக நம்ம வெற்றி வசந்த் வைஷ்ணவி அவங்களோட திருமணம் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த திருமணத்தில் நிறைய ஸ்பெஷலான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. எஸ், நம்மளோட சபரி ஆரம்பத்துலேருந்து, அதாவது நம்மளோட வெற்றி வசந்த் வைஷ்ணவி அவங்களோட என்கேஜ்மெண்ட்லேருந்து ஹல்தி, மெஹந்தி, அப்புறம் எல்லா ஃபங்க்ஷன், சங்கீத் அப்படின்னு சொல்லி எல்லா ஃபங்க்ஷனையுமே ரொம்பவே சிறப்பாக நடத்தி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லணும். எஸ், ஹல்தி ஃபங்க்ஷனும் சரி, அதே மாதிரி மெஹந்தி அதெல்லாமும் ரொம்ப அவங்கள வந்து ரொம்ப ஃபன்னாக வச்சுக்கிறது, கலாய்க்கிறது, அழகழகான தருணங்கள்லாம் க்ரியேட் பண்ணி கொடுக்கறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஒரு தோழனாக வைஷுவுக்கும் வெற்றி வசந்துக்கும் வந்து நம்ம சபரி கூடவே இருந்தார். மேரேஜ்லேயும் இருந்துகிட்ருக்காரு. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இன்னொரு பக்கம் நம்மளோட பொன்னி சீரியல் ஆர்டிஸ்ட், அதே மாதிரி சிறகடிக்க டீம் ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து இந்த மேரேஜ்க்கு வந்திருக்காங்க. ரொம்பவே சிறப்பாக எல்லாரும் வாழ்த்த இந்த மேரேஜ் வந்து நடந்து முடிஞ்சுது. பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்காங்க நம்மளோட பேருமே. Siragadikka Aasai Ponni, afternoon slot, evening slot எப்படி ஜோடி சேர்ந்துச்சு அப்படின்னு தான் தெரியலை. எப்படி ஜோடி சேர்ந்தா என்ன, ஜோடி பார்க்க அழகாக இருக்கா, அவ்வளோதான். மனசு ஒத்து போயிடுச்சு. இந்த பியூட்டிஃபுல்லான அழகான கப்பிள் இதே மாதிரி லைஃபுக்கும் ஒன்றா ஹாப்பியாக சந்தோஷமாக சிரிச்சுட்டே இருக்கணும். எங்களோட மனமார்ந்த திருமண வாழ்த்துக்கள்.